Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட 50% ஆஃபர் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு 20லேருந்து 50 வரைக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டு சாரீஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆடிக்கு முன்னாடியே ஆஃபர் போட்டாங்க. ஸோ நீங்கள் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா வெயிட் பண்ணவே பண்ணாதீங்க, உடனே விசிட் பண்ணி பாருங்கள். இப்போவே ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு 20லேருந்து 50% வரைக்கும் ஆஃபர் சாரீஸ் தான். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி ஆஃபரில் பட்டு சாரீஸ் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து உங்களுக்கு பேரட் க்ரீன் வித் வயலட் கலரில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காப்பர் சரியில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஹெவியான ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து ப்ளவுஸு. ஸோ ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்ட் மேட்சிங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷனில் பார்க்குறத விட நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீன் கலர் காம்பினேஷன் 50% ஆஃபரில் 2000 ரேஞ்சஸில் வரக்கூடியது. இதுக்கும் சாரீ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் சரியில் புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் கோல்டன் பார்டரும் வந்துடுதுங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் வேர் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இல்லை ஏதாவது கலெக்ஷன்ஸ் வந்து உங்கள் பர்த்டேக்கு யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸ்க்கு எடுத்து கொடுக்குறக்கு இந்த மாதிரிலாம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்டர் அண்டு பல்லு வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 50% ஆஃபர்லேயுமே இவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வாங்குற ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணியோ இல்லை வீடியோ கால் ஆப்ஷன் மூலியமாகவோ இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் ஆன்லைனில் பை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் வாங்கணும்னு நினைக்கிற கஸ்டமராக இருக்கீங்கன்னா ஒரு சூப்பரான வாய்ப்பு, மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்குது. நீங்கள் இங்கேருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து யாருக்காவது சாரீஸ் கிஃப்ட்டாக அனுப்பணும் அப்படின்னாலுமே நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் வீடியோ காலில் பார்த்து சூஸ் பண்ணி நீங்கள் கொடுக்குற அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ ஆடிக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸோட பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆஃபரில் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா குயிக்காக ஓடி வந்துடுங்க. அந்தளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.